வணக்கம். மகாபாரத கதையில் வருகின்ற பாத்திரங்களில் பெரும் புகழுக்குரிய பாத்திரங்கள் பலர் உண்டு. தர்மம், நீதி என்பதற்கு தர்மனை சொல்லுவோம். வஞ்சகம் என்பதற்கு சகுனியை சொல்லுவோம். வீரம் என்று வருகிற போது பீமனையும் அர்ஜுனனையும் சொல்லுவோம். கர்ணனும் குறிப்பிடத்தக்க ஒரு பாத்திரம், குடை பாத்திரம் தான். இப்போ பலருக்கான ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, வீரத்தில் பெருவீரனாக திகழ்ந்தவன் அர்ஜுனனா கர்ணனா? நிச்சயமாக கர்ணன் பஞ்சபாண்டவரில் மூத்தவன், அதை மறந்துவிடக்கூடாது. அதாவது குந்தி தேவி துர்வாச முனிவரிடத்திலே பெற்ற வரத்தின் காரணமாக யாரை நினைக்கிறாயோ அவரிடத்திலிருந்து உனக்கு ஒரு புத்திரவாக்கியம் கிடைக்கும் என்று சொல்ல, அவள் கன்னியாக இருந்தபோதே தற்செயலாக அதை பரீட்சித்து பார்க்க அப்போது சூரிய பகவானிடத்திலிருந்து பிறந்தவன் தான் கர்ணன். மாதா பிதா குரு தெய்வம் நான்கு பேராலும் கைவிடப்பட்ட ஒரு பாத்திரம் கர்ணன். பெற்றவுடன் மாதா தூக்கி எறிந்துவிட்டால் சூரியன் கண்டுகொள்ளவில்லை. குருவாகிய பரசுராமர் படித்தவையெல்லாம் மறந்து போகட்டும் என்று சொல்லிவிட்டார். கடைசியில் கண்ணபெருமானே வந்து அவனுடைய தர்மத்தையெல்லாம் வாங்கிவிட்டு அவன் உயிர் போகுமாறு செய்துவிட்டார். நான்கு பேராலும் கைவிடப்பட்ட பாத்திரம். வீரத்தில் எத்தகைய தன்மையுடையவன் என்றால், துரோணர் தன்னுடைய மாணவர்களுக்கு வில்வித்தை கற்பித்த பிறகு ஒரு போட்டி வைக்கிறார். அந்த போட்டியிலே அன்றைக்கு மேன் ஆஃப் the match என்கின்ற அளவிற்கு அர்ஜுனன் இருக்கிறான். அதில் கலந்து கொள்வதற்கு வருகின்றான் கர்ணன். அவனை தடுத்து நிறுத்துகிறார் துரோணர். ஏன் நிறுத்துகிறார்? நீ யார்? உன்னுடைய தந்தையார்? உன் குலம் என்ன? உன்னுடைய ஜாதி என்ன என்று கேட்டு அவன் சொல்லத் தெரியாமல் விழிக்கவும் அவன் அவர் அவனை உள்ளே அனுப்பவில்லை. அனுப்பியிருந்தால் அன்றைக்கே அவனுடைய வீரம் வெளிப்பட்டிருக்கும். ஆனால் அப்போது அவனை ஆதரித்தவன் துரியோதனன். நீ என் நண்பன் சொல்லிவிட்டு துரோணரை பார்த்து, நான்கு பேரிடத்திலே நாம் வந்து ஜாதி கேட்கக்கூடாது. கற்றவர்க்கும் நல்ல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மகை, உற்றவர்க்கும் வீரர் என்று உயர்ந்தவர்க்கும் வாழ்விடை, கொற்றவர்க்கு உண்மையான கோதில் ஞான சரித்திர, நற்றவர்க்கு ஒன்று சாதி நன்மை தீமை இல்லையால் என்று துரியோதனன் பேசுகிற நல்ல வார்த்தை இதுதான். படித்தவர்களுக்கு, அறிவாளிகளுக்கு, வீரர்களுக்கு, திறமையானவர்களுக்கு ஜாதி இல்லை. நாம் ஜாதி பார்த்தோம்னா அவங்களுடைய அந்த இதை இழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணனை அங்கதேசத்து மன்னனாக மாற்றுகிறான். இப்போது இவனுடைய வீரத்தையும் பார்க்கிறோம். பல இடங்களில் ஜெயித்து காட்டுகிறான். இயற்கையிலேயே கவச குண்டலம் உடையவன். இப்படி கவச குண்டலம் உடைய இவனை, நாகாஸ்திரம் உடைய இவனை வஞ்சகத்தால் தான் வெல்லுகிறார்களே என்று உண்மையில் போர் செய்து வெல்லவில்லை. இந்திரனை வைத்து கவச குண்டலத்தை பறித்துக் கொள்ளுகிறார்கள். பிறகு நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என்று குந்தி வரம் வாங்கிவிட்டு போகிறாள். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்ணன் தன்னுடைய சகோதரன் என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது.
ஆனால் கர்ணனுக்கு பாண்டவர்கள் தங்களுடைய சகோதரர்கள் என்று தெரியும். இன்னும் ஒன்றை சொல்வதாக இருந்தால், போர்க்களத்திலே வென்று போர் தொடங்குவதற்கு முன்பாக arjunan சற்றே தயங்குகிறான். அவனுக்கு உற்சாகத்தை ஊட்டுவதற்காக பகவத்கீதையை சொல்லுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. என்னுடைய ஆசிரியர்களை நான் எப்படி கொல்லுவேன் என்று வில்லை கீழே வைத்தவனை, இல்லை, யுத்தம் என்பது வேறு, மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, சொல்பவன் கண்ணன், சொன்னவன் கண்ணன், எடுவில்லை காண்டிபத்தை எடு என்று உற்சாகப்படுத்தி அவனை போர் செய்ய வைத்தார். கர்ணனுக்கு அதுபோலெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் எல்லாம் தெரிந்தும் கூட, தன்னுடைய சகோதரர்கள் என்று தெரிந்தும் கூட, நட்பிற்காக, நட்பின் இலக்கணத்திற்காக, துரியோதனன் தனித்து போர்க்களத்திலே வீழ்ந்து கிடக்கக்கூடாது என்பதற்காக அவனுக்கு முன்பாக உயிர்விட வேண்டும் என்று அவன் உயிர்விட்ட ஒரு பெரிய தகுதியுடையவன் கர்ணன். பதினேழாம் நாள் போர்க்களத்திலே கர்ணன் இறப்பான், பதினெட்டாம் நாள் போர்க்களத்திலே துரியோதனன் இறப்பான். அதோடு மட்டுமில்லை, அவனுடைய சாபத்தின் காரணமாக அவனுடைய தேர் சிக்கிக்கொள்ளுகிறது. அந்த சிக்கிக்கொண்ட தேரை தூக்குகிற போது போர் முறையை மாறி arjunan அம்பு போடுகிறான் அவன் மீது. அவன் தயங்குகிறான். ஆனால் கண்ண பரமாத்மா சொல்லுகிறார், உன் மகனை கொன்னுகிற போது அவர்கள் எந்த நீதியை பார்த்தார்கள், போடு பானத்தை என்கிறார். எந்த வகையிலே பார்க்கிற போது கர்ணன் பிறப்பால் சூரியனுக்கு பிறந்தவன், பாண்டவர்களுக்கு மூத்தவன், வல்லமையுள்ளவன், கொடையாளி. கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடையும் இல்லை என்ற புகழை உடையவன். எல்லாம் தெரிந்திருந்தும் கூட நட்புக்காக வாழ வேண்டும் என்று வாழ்ந்தவன். தன்னுடைய தாய் கேட்ட வரத்தின் போது கூட ஒரு வார்த்தை கேட்டுக்கொண்டான், நீ என் தாய் என்பது இப்போது எனக்கு தெரிந்துவிட்டது, ஆனால் யுத்தம் முடிய வரை தெரிய வேண்டாம் அம்மா என்று சொல்லிவிட்டு யுத்த களத்தில் மனப்போராட்டத்தோடு, இன்னும் சொல்வதாக இருந்தால் பத்து நாள் போருக்கு அவன் வரல. பீஷ்மர் அவனை அவமானப்படுத்தினார். ஏன்னா காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யான் யானைப்படை என்று எல்லா படைகளுக்கும் தலைமையேற்றுவிட்டு சாதாரண ஆளாக கர்ணனை அறிவித்த போது கர்ணன் கோபப்பட்டு பத்து நாட்களாக போருக்கு போகவில்லை. பீஷ்மர் வீழ்ந்தார் என்பதற்கு பிறகுதான் அவன் போனான். அப்படி போனபோது கூட மனக்கலக்கத்தோடே யுத்தம் செய்து மகனை இழந்து தன்னையும் இழந்து தன் நட்பை அவன் நிரூபித்தான் என்று சொன்னால் அந்த பதினேழாம் நாள் போரிலே தான் எல்லோரும் வந்து கண்ணீர் விட்டார்கள். அதாவது ஒரு புறம் துரியோதனனும் மறுபுறம் பாண்டவர்களும் குந்தி தேவியும் அத்தனை பேரும் கண்ணீர் விட்டார்கள் என்றால் கர்ணன் பாத்திரத்துக்கு ஈடாக ஒரு பாத்திரத்தை சொல்ல முடியாது. பிறந்தார்கள் நீர்மல்கச் சாகிற்பின் சாக்காடு இறந்து கோட்டக்க துடைத்து என்பார் திருவள்ளுவர். நம்மை வளர்த்தவர்களுடைய கண்ணீர் நம் மீது படுமாதிரி நம்முடைய மரணம் அமையுமானால் அப்படிப்பட்ட மரணத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவன் கர்ணன் தான். arjunan எத்தனை த தகுதியுடையவனாக இருந்தாலும் கூட அவனை தேற்றுவதற்கு கண்ணபெருமானும் கடவுளும் மற்றவர்களும் இருந்தார்கள். கர்ணனுக்கு யாரும் இல்லை. ஆனால் அவன் பெருவீரன் என்பது உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.